ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ருமேனியன் தமிழன். ருமேனியன் பற்றிய தகவலை தெரிஞ்சுக்கொள்ளணுமா இருந்தால் ருமேனியன் தமிழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. ஏன்னு சொன்னா நாம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். ருமேனியன் பற்றிய தகவல்களை இன்ஃபர்மேஷன்ல நீங்க தெளிவாக தெரிஞ்சு கொள்ள முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன், லாஸ்ட்டில் லைவ் ஒன்று நான் போட்டிருக்கையில நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி சில நாட்களாக வந்து நான் வந்து வீடியோவே நம்ம சேனலில் வந்து நம்ம வந்து வீடியோவே வந்து தொடர்ந்து போடவே இல்லை. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத வந்து நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லலாம்னு சொல்லி நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ அந்த காரணத்தை தான் நான் சொல்ல போகிறேன். என்னன்னு கேட்டால் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து சில பேர் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணி அண்ணா நீங்கள் வந்து ஜொப் எடுத்து தரையிலுமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக வேண்டி நானும் கொஞ்சம் நிறைய பேர்த்திட்ட ட்ரை பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக முதல்ல வந்து ட்ரை பண்ணது வந்து ஒரு தமிழ் ஒருத்தர்கிட்ட தான் நான் அவர்கிட்ட கதைச்சு, அவர் வந்து இங்கே இருக்க புக்கரிஸ்டில் சிட்டியில் உள்ளவர், அவர் பேர் சொல்ல விரும்பலை. ஸோ அவர்கிட்ட நான் கதைச்சி இந்த மாதிரி எனக்கு ஒர்க் எடுத்து தரையிலுமா அப்படின்னு சொல்லி கேட்டு அவர்கிட்ட ரூமுக்கெல்லாம் போயிட்டு அவரை பார்த்து பேசி எல்லாமே பண்ணி எல்லாமே ஒரு ஒரு ஐடியா ஒன்றே நாங்கள் பண்ணி வச்சுருந்தோம், ஆட்கள் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ முதல்ல வந்து ஒரு மூணு பேரை செட் பண்ணி, யாழ்ப்பாணத்தில் உள்ளவங்க தான் நான் நினைக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் உள்ள ரெண்டு பேரும், ஒருத்தர் வந்து கேண்டியில் உள்ளவரும் எல்லாம் ரெடி பண்ணி நம்ம வந்து எடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி காசெல்லாம் அவங்கள்ட்ட கதைச்சி அவங்க இந்த மாதிரி அவங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அனுப்பின பிற்பாடு காசெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணி எல்லாம் கொடுத்தாச்சு. கொடுத்து கொஞ்ச நாள் ஆன ஒரு த்ரீ மந்த் ஆகுது. அது பிற்பாடு ஆஃபர் லெட்டர் வருது. அதுக்கு பிற்பாடு சிக்ஸ் மந்த் ஆகுது, ஒர்க் பர்மிட் வரல, என்ன பிரச்சனை அப்படி இப்படின்னு கேட்கும்போது, இல்லை இப்போ கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, என்னால் ஒர்க் பர்மிட் வர்றது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது பிற்பாடு அப்படியே போய்கிட்டு இருக்கு. அப்படியே நம்ம வந்து தொடர்ந்து நாட்கள் கடந்து கொண்டே போய்கிட்டு இருக்கு. இவங்களும் காசு கொடுத்தவங்களும் தொடர்ந்து கோல் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்குள்ள இன்னொரு நாலு பேர் நமக்கு செட் ஆகுறாங்க. அவங்களும் வந்து அண்ணா எப்படியாவது எடுத்துத்தாங்க அப்படின்னாக்கி, என்கிட்ட நம்ம மூணு பேர் எடு மூணு பேர்த்துக்கு டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்கோம் வருங்கிற நம்பிக்கையில இந்த நாளையும் நான் வாங்குறேன். ஸோ இந்த நாளையும் வாங்கினதுக்கு பிற்பாடு திரும்ப அதோட சேர்த்து இன்னொரு மூணு மாதிரி வருது. அப்போ இப்படி ஒரு ஒரு ஆறு ஏழு டாக்குமெண்ட்ஸ் வந்து ஒன்றா சேர்த்து இன்னொரு ருமேனியன்காரன்ட்ட வந்து நான் வந்து கொடுக்குறேன். ஸோ அவன் வந்து இங்கே ருமேனியனில், அதாவது அவன் போலண்டில் இருந்துட்டு இங்கே வந்து இருந்து இந்த மாதிரி வந்து எப்படின்னு கேட்டால், நான் எப்படி அதில் மாட்டினேன்னு கேட்டால் ஃபேஸ்புக் மூலியமாக நான் மாட்டி அவன் என்ன செய்யறேன்னு கேட்டால், இங்கே வந்து ஆக்கள் வந்து என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் டூ மந்த் த்ரீ மந்த்தில் வீசாவில் வந்து அவங்க என்ன செய்கிறாங்க, ஜெர்மன் ஃப்ரான்ஸ் இந்த மாதிரியான நாடுகளுக்கு வந்து போயிடுறாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து எனக்கு தெரியாமல் நான் வந்து அவர்கிட்ட கொண்டு போயிட்டு இந்த டாக்குமெண்ட்ஸை பாரம் கொடுத்து காசையும் கட்டியாச்சு.
அவர் என்ன செஞ்சிட்டான்னு கேட்டால், இந்த த்ரீ மந்த்ல எடுக்கிற அந்த விசா ப்ரொசீஜர் வந்து ஸ்டாப் ஆயிருச்சு. ஏன்னு கேட்டால் அந்த நாடு வந்து செங்கன் ஆன பிற்பாடு அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால நிறைய வந்து ஃபேக் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லி நிறைய கேன்சல் பண்ணி நிறைய பிரச்சனைகள் வந்துருச்சு. ஸோ அந்த டைம்ல அவன் ஸ்டாப் பண்ணிட்டான். நான் அதுக்கு முன்னுக்கு தான் நான் கொடுத்துருந்தேன். எப்போ இது செங்கன் ஆனிச்சோ, இந்த நாடு வந்து எப்போ செங்கன் ஆனிச்சோ அன்னையில இருந்தே நமக்கு வந்து தலையிடியான தலையிடியாவே மாறிக்கொண்டே இருந்துச்சு. எனக்கு எனக்கு இந்த விஷயம் தெரியாம நான் என்ன செஞ்சிட்டேன்னு கேட்டா, இவன்ட்ட வந்து ஆக்களை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்ன பிற்பாடு நான் கொஞ்சம் கேட்டு இவன்ட்ட ஆஃபீஸ்க்கெல்லாம் போயிட்டு நான் வந்து அங்கே போயிட்டு கதைக்கிறேன். ஆஃபீஸ்ல எல்லாம் போயிட்டு பார்த்தா எல்லாமே பக்காவா ஒரு ஏஜென்ட் எப்படி நடத்துவாங்களோ அந்த மாதிரி தான் நடத்துறாங்க. எல்லாமே பக்காவா செஞ்சிருந்துச்சு. அதுக்கு பிற்பாடு நம்ம வந்து இந்த செங்கன் பிற்பாடு டாக்குமெண்ட்ஸ் வந்து ஓவர் லேட் ஆகுது. இப்போ எனக்கு கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தவங்க அவ்வளோ பேருமே திரும்ப திரும்ப கால் பண்ணி கால் பண்ணி எனக்கிட்ட வந்து கேட்டு கொண்டிருந்தாங்க. அப்போ இதனால வந்து நமக்கு வந்து நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு. எனக்கு வந்து நிறைய பிரச்சனை, கோல் மேலே கோல், கோல் பண்ண முடியாது, பேச முடியாது, அவங்கள அவாய்ட் பண்ணவும் முடியாது, அவங்களுக்கு நான் என்ன ரிப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மாதிரி வெயிட் பண்ணி இயலாத கட்டத்துக்கு அவங்க வந்து திரும்ப காசை கேட்க வெளிக்கிட்டாங்க. நான் வந்து இவன்ட்ட ப்ரெஷரை போட வெளிக்கிட்டேன். ஆக்கள் எடுக்கலைன்னா பரவாயில்ல, நீ என்கிட்ட காசை கொடுன்னு. அப்போ என்ன செய்யறேன்னு கேட்டால் ஒரு ஆறு ஏழு பேர்த்து ஆல்ரெடி இருந்தது, அதாவது எல்லாமே ஜஃப்னாக்காரவங்க தான். ஆல்ரெடி இருந்த ஆறு ஒரு ஏழு பேர்த்துண்ட டாக்குமெண்ட்ஸ் வந்து ரிஜெக்ட் ஆனதை வந்து எனக்கு அனுப்புறான். ஸோ இந்த மாதிரி உங்க ரிஜெக்ட் ஆயிடுச்சு, உண்ட காசை வந்து நான் ரிட்டர்ன் பண்ணுவேன், நான் போட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸுமே வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லிட்டு உண்ட காசை ரிட்டர்ன் பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன பிற்பாடு நான் இவங்கள்ட்ட இவங்கள்ட்ட எனக்கிட்ட கொடுத்தவங்கள்ட்ட நான் சொல்றேன், நான் வந்து இந்த மாதிரி அவன் கொடுத்த ஏஜென்ட்ல வந்து ஃபுல்லாக எல்லாமே அவங்களோட வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சான், அதனால வந்து நம்மோட்டும் ரிஜெக்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். இது சரி வராது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க சொல்லிட்டாங்க. அவங்க ஒன்றுமே சொல்லலை. என்ன எனக்கிட்ட கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தவங்க எல்லாமே நல்லவங்க. ஏன்னு கேட்டால் எனக்கு வந்து அந்த பெரிய அளவுக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்கல. நான் தெரியாமல் போயிட்டு மாட்டிட்டேன் இந்த விஷயத்துல. இதை எப்படி செய்யணுங்கிற ஒரு இது தெரியாமல் போயிட்டு மாட்டினனால நமக்கு வந்து இவ்வளோ சிக்கலாக போயிடுச்சு. அப்படியே இருந்தாக்க நான் என்ன செஞ்சேன்னு கேட்டால் அவங்களோட டாக்குமெண்ட்ஸ் வந்து இதாகும்னு சொன்னதுக்கு பிற்பாடு இவங்கள்ட்ட நான் வந்து நம்ம வந்து உண்மையை சொல்ல தானே வேணும். அப்போ நான் இவங்கள்ட்ட சொல்கிறேன், உங்கள்கிட்ட சொன்னதுக்கு பிற்பாடு அவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க, இல்லைன்னா நோ ப்ராப்ளம், நீங்கள் வந்து காசை ரிட்டர்ன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கு பிற்பாடு நான் என்ன செஞ்சேன்னு கேட்டால் அவன்கிட்ட கால் பண்ணி எனக்கு காசை கொடு காசை கொடுன்னு சொல்லி கேட்குறேன். அதுக்கு முன்னாடி தமிழாக தமிழ் ஒருத்தர்கிட்ட கொடுத்துருந்தேன் தெரியுமா, அவர்கிட்ட கொடுத்துருந்த காசு காசும் வந்து அவர்கிட்ட கொடுத்தது வந்து அவரும் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி செங்கன் ஆனதுக்கு பிற்பாடு இங்கே வந்து ஆக்கள் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால கஷ்டம் அப்படின்னு சொல்லி அவர் காசை கொடுத்தாரு. அந்த காசை கொடுத்ததில்ல, அதில் முன்னுக்கு முதல் முதல்ல கொடுத்த மூணு பேத்துக்கு வந்து காசை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கும் கொடுத்துட்டு எந்த காசையும் போட்டு கொடுத்து அவங்களுக்கும் ஒரு ரெண்டு மூணு பேத்துக்கு வந்து இன்னும் காசு நான் கொடுக்கறதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு முப்பதாயிரம் அந்த மாதிரியான காசுகள் வந்து நிறைய இல்லை, ஓரளவு காசு வந்து நான் வந்து கொடுக்கறதுக்கு.
அப்படியே காசு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து இன்னொரு மூணு பேத்துக்குன்ற காசு வந்து நான் வந்து கொடுக்கறதுக்கு. ஸோ அதனால தான் நம்ம வந்து நிறைய வீடியோக்கள் வந்து போட முடியாமல் போயிருச்சு. உங்களுக்கு தெரியும் இந்த பிரச்சனையில மாட்டினா என்ன நடக்கும்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். என்னை விட்டு ஏழு வருஷம் உழைப்பும் இந்த காசு அவலமும் இந்த ஒய்ஃபோட நகை அது இதெல்லாம் வச்சு தான் நான் வந்து எல்லாத்தின் காசையும் செலவு பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆனால் இவன் என்ன செஞ்சிட்டான்னு கேட்டால், என்கிட்ட காசு வாங்கின கடைசியாக வாங்கின காசு வாங்கினவன் என்ன செஞ்சிட்டான்னு கேட்டால், அவன் வந்து போலண்ட் போயிட்டான். போலண்ட்லேருந்து இப்போ போலண்ட்லேருந்து ஆட்கள் எடுத்து கொண்டிருக்கிறான். போலண்டுக்கு விசா எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கின்றான். அதனால வந்து ரொம்ப வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி தான் வந்து வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருந்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து காசுகளை வந்து கொடுக்க வெளிக்கிட்டுட்டேன். அவனுக்கு தரேன் தரேன்னு சொல்லிட்டு அப்படியே அவனை வந்து கடைசியாக வந்து அவனோட ஃபோனை எல்லாமே ஆஃப் பண்ணிட்டான். அவனோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நான் வந்து திரும்ப போயிட்டு நான் போலீஸ்லேயும் போயிட்டு கதைச்சு எல்லாம் இது பண்ணும்போது அவன் வந்தானா உடனே வந்து இந்த நம்பர் எப்பயாவது ஒன்றா இருந்துச்சுன்னா, இல்லாட்டா அவன் வந்தானா கட்டாயம் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணிட்டாங்க. மற்றபடி நீ உனக்கு விருப்பமாக இருந்தால் உனக்கிட்ட காசு கூடுதலாக இருந்துச்சுன்னு சொன்னால் நீ வந்து கோர்ட்டுக்கு போயிட்டு நீ வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இங்கால போலீஸ்லேயும் சொன்னாங்க. போலீஸில் போய் கேட்டாக்க அவன் சொல்லிட்டான், அந்த காசு ஒன்றும் கிடைக்கிற ஷுவர் இல்லை, ஆனால் நீ உனக்கு உனக்கு கையில் காசு இருந்துச்சுன்னா லாயரை வச்சு உன்னால் பேச முடியுமா இருந்தால் நீ வந்து ட்ரை பண்ணலாம், நீ வந்து ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏற்கனவே நம்ம வந்து காசெல்லாம் லொஸ்ட் ஆகிட்டோம். ஸோ திரும்ப நம்ம லோயர் ஃபீஸ் எல்லாம் இங்கே வந்து சின்ன ஒரு ஃபேமிலி விசா எடுக்கிறனாலவே வந்து கிட்டத்தட்ட வந்து தௌசண்ட் யூரோ வந்து வேணும். அவங்களுக்கு வந்து ஃபீஸ் கட்டணும், அதாவது லாயர் ஃபீஸ் வந்து தௌசண்ட் யூரோ கட்டணும். ஸோ அதை அந்த அந்த காசே அவ்வளோ பெரிய காசு, நம்மளால் ஃபைவ் தௌசண்ட் இந்த நாட்டு காசுன்னு படி ஐயாயிரம் லீ. ஸோ அதே அவ்வளோ பெரிய காசு, இந்த பிரச்சனைக்கெல்லாம் நம்ம அடிக்கடி போகணும் வரணும், நிறைய பிரச்சனைகளை மாட்டிக்கொள்வோம் அப்படின்ட்டு தான் நான் என்ன செஞ்சுட்டேன், அதை விட்டுட்டு நம்ம வந்து என்னோட சொந்த காசில் நான் வாங்கினவங்க அவ்வளோ பேத்துக்கும் காசை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருக்குறேன். ஒரு மாதிரி கொடுத்து முடிச்சிட்டேன். ஒரு இன்னொரு மூணு பேத்துக்கு தான் காசு கொடுக்கறதுக்கு, அவங்களுக்கும் கொடுத்து முடிச்சிடணும். ஓரளவு எப்படியாவது காசை கொடுத்துட்டா இந்த பிரச்சனையிலேருந்து நான் வந்து முழுமையாக வெளியே வந்துடலாம். ஸோ இதுதான் பிரச்சனை, நான் தெரியாமல் மாட்டி கொண்டுட்டேன். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இப்போ இங்கே வர்றது வந்து ஈஸியாக வரலாமா, இங்கே வர்றது வந்து செட்டிஸா இல்லாட்டி எப்படி அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. என்னை பொறுத்தளவு நான் சொல்லுவேன், இவ்வளோ காசு செலவழித்து வந்து நம்ம வந்து இந்த நாட்டில் வந்து ஒரு டூ இயர்ஸ் வேலை பண்ணிட்டு, அதாவது வயசானவங்க வந்து வேலை பண்ணுறது வந்து எனக்கு செட்டிஸ் இல்லை. ஏன்னு கேட்டால் ஒரு முப்பது வயசுக்கு கீழே உள்ள இருக்கவங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு பெரும்பாலும் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால் வந்தீங்கன்னா இங்கே நீங்கள் நீங்கள் ஒரு ரெண்டு வருஷம் வேலை செய்யுங்க, அதுக்கு பிற்பாடு உங்களோட ஐடி கார்டை வச்சுக்கிட்டு வேறு நாடுகளுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போ இந்த அந்த ப்ரொசீஜர் தான் இப்போ போய்கொண்டிருக்கு. இப்போ எப்படி நம்ம வந்து ருமேனியன் ஐடி கார்டை வச்சுக்கிட்டு நம்ம வந்து போலண்டில் போயிட்டு வேலை செய்ய முடியுமோ, போலண்டில் வந்து எப்படி வேலை செய்ய முடியுமோ அதே மாதிரி நம்ம வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து இங்கே வந்து நார்மலாகவே நம்ம வந்து ரொமேனியன் ஐடி கார்டை வச்சுக்கிட்டு ஃப்ரான்ஸ், ஜெர்மன் இந்த மாதிரியான நாடுகளுக்கு நம்ம வந்து வேலைக்கு போக முடியும். அந்த நிலைமைக்கு வரும். அதுக்கு நமக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு ஒன் இயரோ ஒரு டூ இயரோ மாதிரி நம்ம வெயிட் பண்ணோம்னு சொன்னால் நிச்சயமாக வந்து போலாண்டுக்கு இப்போ எப்படி நமக்கு வந்து அலௌட் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி ஃப்ரான்ஸ், ஜெர்மன், சுவிட்சர்லாந்து இந்த இந்த இருபத்தி ஆறு நாடுகள் இருக்குது தானே, செங்கனுக்குள்ளே இருக்கிற அந்த இருபத்தி எட்டு நாடுகளுக்குள்ள நம்ம வந்து எந்த நாட்டில் வேணாலும் போயிட்டு வேலை செய்யலாம் அப்படிங்கிற அந்த சுச்சுவேஷன் வரும். அதனால யாரும் அவசரப்பட வேண்டிய அவசியமும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ காலம் எவ்வளோ பொறுமையாக இருந்தீங்களோ அதே மாதிரி பொறுமையாக இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஐடியாஸ்கள் கிடைக்கும். அதே மாதிரி பிஆருக்கு ட்ரை பண்ணுறவங்க கட்டாயம் வந்து உங்களோட லாங்குவேஜை வந்து தரவாக ஆக்கிக்கோங்க. ஏன்னா மெயின் வந்து லாங்குவேஜ் கேட்குறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனால் நம்மளை வந்து எழுதி எழுத சொல்லுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து வாசிக்க சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓரளவு நம்மளாம் வாசிக்கலாம், எழுதுறது கொஞ்சம் பிரச்சனை இல்லை, இங்கிலீஷ் மாதிரியே தான். ஒன்று ரெண்டு வேர்ட்ஸ் வந்து கொஞ்சம் மாறுபடும். மற்றபடி கதைக்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட் தான். ஏன்னு கேட்டால் ஒரே ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருக்குது. ஸோ அதனால வந்து நம்ம அதையும் கொஞ்சம் நோட் பண்ணி நம்ம வந்து இது பண்ணிக்க வேணும். அதுதான் என் என்னை பொறுத்தளவு நான் இங்கே எனக்கு கிடைச்ச என் நானே வந்து ஏழு வருஷம் வேலை செஞ்சு என்னையே வந்து ஈஸியாக ஏமாற்றிட்டான். ஸோ இங்கே இருக்கிறவங்க, ருமேனியாவில் இருக்கிறவங்க தயவுசெய்து ரொம்ப கவனம். நிறைய பேர் எடுக்கிறீங்க, ஆட்கள் எடுக்கிறீங்க, யாரையும் நான் குறை சொல்லலை. நிறைய பேர்த்த ஏமாத்தாமல் எடுத்திருக்காங்க, நிறைய பேர் வந்தும் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி ஏதாவது நடந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய ஏழு வருஷ உழைப்பு வந்து அப்படியே டோட்டலாக அப்படியே வேஸ்ட்டாக போச்சு. ஸோ கடவுள் எப்படியோ இதை எனக்கு கொடுப்பான்னு திரும்ப கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். அதே அந்த அந்த ஒரு பிரச்சனைக்காக வேண்டி தான் நான் வந்து உங்கள்கிட்ட யார்கிட்டையுமே இந்த நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க, ஆனால் ஒர்க் எடுக்கலுமா ஒர்க் எடுக்கலுமான்னு சொல்லி நான் எல்லாத்தையும் தட்டி கழிச்சிட்டேன். ஏன்னு சொன்னால் எல்லாத்தையும் கஷ்டத்தில் கொண்டு போய் விட முடியாது. நான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். முதல்ல ஒன்று ஒண்டா செஞ்சுட்டு அதுக்கு பிற்பாடு செஞ்சிருந்துருக்கணும். ஸோ நான் ஒரேடியாக ஆறு ஏழுன்னு எடுக்க போயிட்டு தான் கிட்டத்தட்ட ஒரு ஒன் பாயிண்ட் செவன் மில்லியன் வந்து லொஸ்ட் ஆகிட்டேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு பதினேழு லட்சம் மாதிரி நான் வந்து லொஸ்ட் ஆகிருக்கிறேன். ஸோ இப்போ இந்த பதினேழு லட்சத்தை நான் வந்து என்னோட சொந்த காசு, நான் இவ்வளோ நாள் உழைச்சது எட்டு வருஷம் உழைச்ச காசு எல்லாமே போயிட்டு, ஸோ பிரச்சனை இல்லை. ஸோ இது எப்படினாலும் நம்ம உழைச்சி கொள்ள முடியும். ஆனால் நம்மளுடைய வார்த்தைகள் வந்து என்னை நம்பி ஒரு யூடியூப் சேனலில் நம்பி என்னை நம்பி என்னுடைய ஃபேஸை நம்பி எனக்கு காசு கொடுத்தவங்களுக்கு வந்து நான் வந்து அவங்கள ஏமாற்றக்கூடாது, அவங்களுக்கு நான் பொய் சொல்லவும் கூடாது. ஆனால் கொஞ்சம் நாள் ஆயிருச்சு அவங்களோட காசை கொடுக்கறதுக்கு, கொஞ்சம் நாள் ஆயிருச்சு. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஒருத்தவங்களுக்கு காசு கொடுக்கறது வந்து ஈஸியான விஷயமும் இல்லை.
ஸோ அவங்களோட காசு கொடுக்குறது கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. அவங்க இந்த வீடியோ பார்த்தாலும் கிட்ட கிட்ட கமெண்ட்ஸில் வந்து போட்டாலும் திட்டுனாலும் நான் ஒன்றுமே சொல்ல போகிறதில்ல. ஏன்னா அவங்களோட காசுக்கு ஓரளவு கொடுத்துருக்குறேன். இன்னொரு மூணு பேத்துண்ட காசை நான் கொடுக்கறதுக்கு, அந்த மூணு பேத்துண்ட காசை கொடுத்துட்டேன்னு சொன்னால் நான் இந்த பிரச்சனையிலேருந்து முழுமையாக வெளியே வந்துடுவேன். அது பிற்பாடு கிளியரான வீடியோஸ் எல்லாமே நிறைய வீடியோஸ் நம்ம போட முடியும். அதுக்கு பிற்பாடு நான் சொல்லியிருந்தேன், லாஸ்ட்டு லைவ்ல வந்து சொல்லியிருந்தேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிற்பாடு நமக்கு வந்து கம்பெனியால் நமக்கு கிடைச்ச என்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத வந்து, எந்த கம்பெனியால் எனக்கு கிடைச்ச பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் சண்டே வந்து நம்ம வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். பாய்.